பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு அந்த வரிசையில வந்து நம்மளுடைய ஏழ்மையை நீக்கி செல்வந்தனாக்கக்கூடிய, இன்னும் நம்மளுடைய கடனை அடைத்து கடன் இல்லாமல் ஆக்கக்கூடிய, அதே போல நம்மளுடைய நஷ்டத்துல போகக்கூடிய தொழிலை கூட வந்து லாபத்துல போக வைக்கக்கூடிய ஒரு அமலை தான் பார்க்க போறோம். எல்லாருக்குமே செல்வம் தான் வந்து பற்றாக்குறையாக இருந்துட்டு இருக்கு. கடன் அடையணும்னு துவா செய்யுங்கன்னு கேட்குறாங்க. அந்த கடன் அடையறதுக்கு என்ன வேணும்? செல்வம் தான் வேணும். அதே மாதிரி எனக்கு ரொம்ப நாளா ஒரு விஷயம் தேவைப்படுது, அதை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ் வந்து பணம் கொடுக்கணும்னு துவா செய்யுங்கன்னு சொல்றாங்க. அப்ப நம்மளுடைய எத்தனையோ விஷயங்கள் பணத்தை சுத்தி தான் இருக்குது. அந்த செல்வத்தையும் இன்னும் வந்து ரொம்ப முக்கியமா நமக்கு தொழில லாபத்தையும் தரக்கூடியதாக இருக்கு. ஏன்னா நமக்கு செல்வம் எதுல வரும்? நம்ம செய்யக்கூடிய ஏதாவது ஒரு தொழிலின் மூலமாக லாபம் கொடுத்து நமக்கு வர்ற மாதிரி இருக்கும். அதனால அல்லாஹ் ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு வந்து அந்த செல்வத்தை கொடுப்பான். அதற்கு இது வந்து ரொம்பவே சிறந்ததாக இருக்கு. மூன்று விஷயங்களை நம்ம ஓத போறோம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா குர்ஆன்ல வந்திருக்கக்கூடிய ஒரு ஆயத்து, இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய ஒரு இஸ்மு, மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு திக்ரு. அப்ப இந்த மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செல்வத்தையும் லாபத்தையும் தரக்கூடியதாக இருக்குது. இப்ப நம்ம அதை ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு இது ஒரு காரணமாக அமையட்டும். அந்த நன்மை உங்களுக்கும் வரட்டும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து துவா செய்து கொண்டிருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை தருவானாக. எனக்காகவும் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. இப்ப அந்த மூன்று விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். அதுல முதல் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியது. இது குர்ஆன்ல ஒரு ஆயத்தாகவே வந்து இறங்கி இருக்கு. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல இதை கேட்கிறாங்க. ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா எம்பகி லி அஹதின் மிம்பகுதி இன்னக அந்தல் வஹாப். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய ரப்பே, என்னை மன்னித்து இன்னும் எனக்கு நீ யாருமே அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை தருவாயாக, நீயே அருள் புரிகிறவனாகவும் கொடை கொடுப்பவனாகவும் இருக்கிறாய் அப்படிங்கிறத இதனுடைய அர்த்தம். இதை ஓதுனதுக்கு பிறகுதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து யாருமே அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். அதே மாதிரி நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாம எதிர்பார்க்கக்கூடிய அந்த உயர்ந்த பதவி, லாபம், வருமானம், வசதி, செல்வாக்குன்னு சொல்லிட்டு அனைத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. முதல்ல இதை வந்து 15 முறை ஓதிக்கொள்ளுங்க. இப்ப நம்ம கையோட ஓதிட்டு அடுத்து இரண்டாவதும் மூணாவதும் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வெறும் ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். சேர்ந்து இபாதத் செய்யும் போது அப்பவே நம்ம நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியும், உங்களுக்கும் இலகுவாக இருக்கும். ஓதுங்க. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா எம்பகி லி அஹதின் மிம்பகுதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா எம்பகி லி அஹதின் மிம்பகுதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா எம்பகி லி அஹதின் மிம்பகுதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்மை ஓத போறோம். யா ரஸாக்கு யா அல்லா அப்படின்னா அல்லாஹ் தான் ரிசுக் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மாக இருக்குது. இதை ஓதுவதனால நமக்கு வந்து விஸ்தீர்ணமான ரிசுக்கு கிடைக்கும். இன்னும் வந்து ரிஸ்குடைய வாசல்கள் அடைக்கப்பட்டிருந்தாலும் கூட அது தடையின்றி வந்து நீக்கப்பட்டு நமக்கு தாராளமான வருமானம், உணவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதை 15 முறை ஓதிக்கொள்ளுங்க. யா ரஸாக்கு யா அல்லா, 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 யா ரஸாக்கு யா அல்லா. அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹி அலீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரு, இது வந்து அல்லாஹிற்கு மிக மிக பிடித்த திக்ரு. இன்னும் சொல்ல போனா அல்லாஹு இந்த பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் உணவளிக்கிறதை இந்த திக்ரை கொண்டுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுள்ளது. நமக்கு மட்டும் கிடையாது, விலங்குகள், பறவைகள் அனைத்திற்குமே வந்து அல்லாஹு இதை கொண்டுதான் வந்து உணவை அளிக்கிறான். இன்னும் வந்து இதை மலக்குமார்களும் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால இது ரொம்ப வந்து சிறப்புமிக்க திக்ரு. நமக்கு செல்வத்தையும் ரிசுக்கையும் வாரி வழங்குவதில்.
இப்போ கடைசியாக இதை மட்டும் 33 முறை ஓதிக்கொள்ளுங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் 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 சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம்.
அல்ஹம்துலில்லாஹ். இதை நீங்க வளமையாகவே ஓதிவாங்க. தாராளமான செல்வமும் நிரப்பமான ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நம்ம தினமுமே இதே மாதிரி ஒரு விவாதத்தை பார்த்து வரோம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு சேர்ந்து தினமும் அமல் செய்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.